இந்த மந்திரத்தை தினமும் 11 முறை சொல்லி தர்ம சாஸ்தா ஐயப்பனை வழிபட வேண்டும். ஐயப்பனை வணங்கி காயத்ரி மந்திரத்தை தினமும் 11 முறை சொல்லி வந்தால் மன வலிமை அதிகரிக்கும். மனதிலிருந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்கும். Ayyappa மலைக்கு மாலை போட்டவர்கள் மட்டுமல்ல, எல்லோருமே இந்த மந்திரத்தை சொல்லலாம். தினமும் சொல்ல முடியாவிட்டாலும் புதன்கிழமைகளில் காலையும் மாலையும் இந்த மந்திரத்தைச் சொல்லி ஜெபிக்க வேண்டும். அப்படி செய்தால் நாம் செய்யும் ஒவ்வொரு செயலிலும் நம்முடன் துணையாக இருந்து நம்மை ஐயப்பன் காத்தருளுவார். தர்மசாஸ்தா காயத்ரி மந்திரம். ஓம் பூதாதிபாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ சாஸ்தா பிரசோதயாத். இந்த மந்திரத்தை தினமும் 11 முறை சொல்லி வழிபாடு நடத்த வேண்டும். சபரிமலை நாதனை, சபரிகிரிவாசனை, ஐயன் Ayyappa சுவாமியை அவரின் மகா மந்திரத்தை ஜெபித்து வழிபட்டு வந்தால் சகல ஐஸ்வர்யங்களும் பெருகும். ஐயப்பன் அருளையும் ஆசியையும் வளத்தையும் அள்ளித் தருவார்.